இரண்டாவது நாளில் சூப்பராக விளையாடி மூன்றாவது நாளில் மொத்தமாக சரிந்த இங்கிலாந்து அணி. விடிந்தவுடன் முடிந்த இங்கிலாந்து அணியின் கதை. சம்பவம் செய்த இந்திய அணி. அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே மூன்று போட்டிகள் முடிவடைந்த நிலையில் அதில் முதல் போட்டியில் இங்கிலாந்து அணியும், இரண்டாவது போட்டியில் இந்திய அணியும், மூன்றாவது போட்டியில் மீண்டும் இங்கிலாந்து அணியும் என மொத்தமாக நடந்து முடிந்த மூன்று போட்டிகளில் இரண்டு போட்டிகளில் இங்கிலாந்து அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றிருக்கிறது. இதனால் தற்போது நடந்து வரும் நான்காவது டெஸ்ட் போட்டி என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த போட்டியாகும். இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த தொடரை கைப்பற்றிவிடும். ஆகவே இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி என்பது இந்திய அணிக்கு இந்த தொடரை கைப்பற்றுவதற்கு வாழ்வா சாவா போட்டியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த மிக முக்கியமான போட்டியில் தற்போது பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நிகழ்ந்து வருகிறது. அந்த வரிசையில் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் வரை எடுத்திருந்தது. அதுவும் இந்த மைதானத்தை பொறுத்தவரையில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி ஐம்பது ரன்களை கடந்தாலே அது மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது இந்திய அணி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் வரை முதல் இன்னிங்ஸில் எடுத்துவிட்டது. அதுவும் இந்த மைதானத்தில் இதற்கு முன்பு இந்திய அணி ஒரு போட்டியில் கூட வெற்றி பெற்றதே கிடையாது. ஆகவே அந்தளவுக்கு இந்திய அணிக்கு இந்த மைதானம் என்பது ராசி இல்லாத மைதானமாகும். அப்படிப்பட்ட இந்த மைதானத்தில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுப்பதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது தமிழக வீரர் சாய் சுதர்சனும் அதிரடி மன்னன் ரிஷப் பண்டும் தாங்க. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி ஓப்பனிங் இறங்கிய கே எல் ராகுலும் ஜெய்ஸ்வாலும் சூப்பரான தொடக்கத்தை கொடுக்க, அதன் பிறகு மற்ற பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து அவுட்டாக அந்த நேரத்தில் ஆபத் பாண்டவனாக வந்து இந்திய அணியை காப்பாற்றியது நம்முடைய தமிழக வீரர் சாய் சுதர்சனும் இவர் எடுத்த அறுபத்தோரு ரன்களும் தான் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பலமாக மாறியது. அதே சமயம் ரிஷப் பண்டின் பங்களிப்பும் இந்த போட்டியில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்தது. ஏனென்றால் இவர் களமிறங்கி முப்பது ரன்களை கடந்து சிறப்பாக விளையாடி கொண்டிருந்த போது இவருக்கு காலில் பலத்த காயம் ஏற்பட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக வெளியே கொண்டு செல்லப்பட்டார். அதாவது ரிட்டையர் ஹட்டாக போட்டியின் பாதியிலேயே விலகினார். அதற்கு பிறகு மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொண்டு இருக்கும் போதே முதல் இன்னிங்ஸில் மீண்டும் காயத்தோடு பேட்டிங் செய்ய களமிறங்கி அரை சதத்தை கடந்து இந்திய அணிக்கு முக்கியமான கட்டத்தில் உதவியிருந்தார். அதாவது இவர் இடத்தில் வேறு எந்த ஒரு பேட்ஸ்மேனாக இருந்தாலும் கண்டிப்பாக மீண்டும் களமிறங்கி இருப்பாரா என்று கேட்டால் மிகப்பெரிய சந்தேகந்தாங்க.
அதற்கு காரணம், நடக்கக்கூட முடியாமல் நொண்டியபடியே தான் இவர் மீண்டும் பேட்டிங் செய்ய களத்திற்கு வந்தார். அப்படி இருந்தும் கூட இரண்டாவதாக களமிறங்கி இந்திய அணிக்கு ரன்களை சேர்த்து கொடுத்தார். மேலும் இந்தளவுக்கு காயம் ஏற்பட்ட போதும், அதிலும் காலில் காயம் ஏற்பட்ட போதும் காலுக்கு அழுத்தம் என்பது கொடுக்கவே கூடாது. அப்படி கொடுத்தால் காயத்தின் தீவிரம் இன்னும் அதிகமாகி கிரிக்கெட் போட்டிகளிலேயே மொத்தமாக பங்கு பெற முடியாத சூழ்நிலை கூட உருவாகிவிடும். இதைத்தான் இந்த போட்டியின் போது அனுபவம் வாய்ந்த வர்ணனையாளர்களும் கூறி வந்தனர். ரிஷப் பண்ட் இப்போது மீண்டும் களத்திற்கு வந்தது இவரது கிரிக்கெட் கெரியருக்கே ஆபத்து என்றும், பேசாமல் இந்த போட்டியை தவிர்த்துவிட்டு அடுத்தடுத்த போட்டிகளில் இவர் களமிறங்குவதற்கு சிகிச்சை பெறுவதுதான் சரியான வழி என்றும், ஆனால் அதையும் மீறி மீண்டும் இவர் பேட்டிங் செய்ய வந்து காயத்தின் தீவிரத்தை அதிகமாக்கி இவரது கிரிக்கெட் வாழ்க்கையவே மொத்தமாக கெடுத்து கொள்ளப் போகிறார் என்றுதான் வர்ணனையாளர்களில் இருந்த பிரபல கிரிக்கெட் வீரர்கள் பலரும் கூறி வந்தனர். அப்படி இருந்தும் கூட தன்னுடைய கிரிக்கெட் கெரியரே போனாலும் பரவாயில்லை என்று இந்திய அணிக்கு தக்க சமயத்தில் உதவி செய்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் கடுமையான காயத்தோடு மீண்டும் களமிறங்கி இந்திய அணிக்கு தேவையான ரன்களை எடுத்து கொடுத்தார் ரிஷப் பண்ட். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் ரிஷப் பண்ட் பேட்டிங்கை முடிக்கும்போது, அதாவது முதல் இன்னிங்ஸில் இவர் பேட்டிங்கை முடிக்கும்போது இரண்டு உலக சாதனைகளை செய்திருந்தார். இப்படி ஒரு சாதனையை இவ்வளவு சீக்கிரம் ஒருவரால் செய்ய முடியுமா என்று கேட்டால் அது ரிஷப் பண்டால் மட்டுமே சாத்தியம். ஆமாங்க, இந்த முதல் இன்னிங்ஸில் ரிஷப் பண்ட் ஐம்பத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்தார். இதனால் மொத்தமாக டெஸ்ட் போட்டிகளில் குறைந்த இன்னிங்ஸ்களில் அதிக ரன்கள் எடுத்த முதல் இந்திய வீரர் என்ற சாதனையை படைத்துவிட்டார். இதற்கு முன்பு இந்த சாதனையில் அறுபத்தொம்போது இன்னிங்ஸில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாறு ரன்கள் எடுத்து ரோஹித் சர்மா தான் முதல் இடத்தில் இருந்தார். இப்போது ரிஷப் பண்டோ வெறும் அறுபத்தி ஏழு இன்னிங்ஸில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினேழு ரன்கள் எடுத்து ரோஹித் சர்மாவின் சாதனையை முறியடித்து நம்பர் ஒன் இடத்தை பிடித்து விட்டார் ரிஷப் பண்ட். அதே சமயம் மற்றொரு உலக சாதனையாக இந்திய அணிக்காக டெஸ்ட் போட்டிகளில் அதிக சிக்சர்களை விளாசிய வீரராக ரிஷப் பண்ட் தற்போது முதல் இடத்தை தொட்டுவிட்டார். ஏற்கனவே இந்த இடத்தில் தொண்ணூறு சிக்சர்களுடன் பல வருடங்களாக முதல் இடத்தில் இருந்தவர் அதிரடி மன்னன் வீரேந்தர் சேவாக். இப்போது வீரேந்தர் சேவாக்கை முந்தி அதே தொண்ணூறு சிக்சர்களுடன் ரிஷப் பண்ட் முதலிடத்தை பிடித்துவிட்டார். அதாவது ரிஷப் பண்ட் இப்போதும் விளையாடி கொண்டிருக்கிறார். ஆகவே இதற்கு அடுத்து இவர் டெஸ்ட் போட்டிகளில் ரிட்டையர் ஆவதற்கு முன்பு இன்னும் ஐம்பது முதல் நூறு சிக்சர்களை கூட விளாசி விடுவார். ஆகவே இந்த முதல் இன்னிங்ஸ் மூலமாக ரிஷப் பண்ட் ரோஹித் சர்மாவின் சாதனையையும் வீரேந்தர் சேவாக்கின் சாதனையையும் மிஞ்சி முதல் இடத்தை பிடித்து உலக சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார்.
அதே சமயம் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் இந்த பிச்சில் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்துவிட்டது என்று இந்திய ரசிகர்கள் சந்தோஷமாக இருந்தபோது அந்த சந்தோஷத்தை உடனடியாக சீர்குலைக்கும் விதமாக இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்ய களமிறங்கி டி டுவெண்ட்டியை போல அதிரடியாக ஆடத் தொடங்கியது. இதை பார்த்த பலருக்கும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அதுவும் நேற்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி பேட்டிங்கை முடித்தபோது நாற்பத்தி ஆறு ஓவருக்கே இருநூத்தி இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்துவிட்டது. கிட்டத்தட்ட ஒரு நாள் போட்டியில் எடுக்கக்கூடிய ரன்கள் தான் இது. அந்தளவுக்கு அதிவேகமாக விளையாடியது இங்கிலாந்து அணி. அதற்கு காரணம் ஏற்கனவே முந்தைய வீடியோக்களில் கூறியது போல இங்கிலாந்து அணி பேஸ்பால் விளையாட்டை மட்டும்தான் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுவோம் என்று ஏற்கனவே கூறியிருந்தது. ஆகவே அதனால்தான் அதிரடியாகவும் விளையாடியது. அதேபோல இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி நடைபெறும் இடத்தில் தொடர்ச்சியாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்றும் வானிலை அறிக்கைகள் வெளியானது. அதே சமயம் இந்த மைதானம் என்பது இந்திய அணிக்கு ராசி இல்லாத மைதானமாகும். ஆக இந்த அனைத்து விஷயங்களையும் மனதில் வைத்துதான் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி அதிரடியாக விளையாட காரணமாக அமைந்தது. அதற்கு காரணம் இந்த நான்காவது டெஸ்டை விட்டுவிட்டால் அடுத்த டெஸ்டில் இந்திய அணியை வீழ்த்துவது என்பது இங்கிலாந்து அணிக்கு சவாலான விஷயமாகும். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே வெற்றியே பெறாத ஒரு மைதானத்தில் இந்திய அணியை வீழ்த்துவது என்பது எளிது. ஏனென்றால் மனதளவில் இந்த மைதானத்தில் இந்திய அணி ஏற்கனவே பலவீனப்பட்டிருக்கும். அதை புரிந்து கொண்டுதான் இங்கிலாந்து அணி இந்த நான்காவது டெஸ்டில் வெற்றி பெறுவதற்கு முடிந்தவரை அதிக ரிஸ்குகளை எடுத்து வருகிறது. அதே சமயம் முதல் ஒன்றரை நாள் இந்த பிச்சின் தன்மை பந்து வீச்சுக்கு சாதகமாக இருந்துவிட்டு இப்போது இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்யும் போது பிச்சின் தன்மை பேட்டிங்கிற்கு சாதகமாக மாறிவிட்டதையும் இங்கிலாந்து அணி புரிந்து கொண்டு அதிரடியாக விளையாடியது. இதனால் கண்டிப்பாக இரண்டாவது இன்னிங்ஸில் இந்த பிச் என்பது இந்திய அணிக்கு பேட்டிங்கில் சிறப்பாக கை கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியின் இடையே அடிக்கடி மழையும் குறுக்கே வரும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி இந்திய அணியை வீழ்த்துவது என்பது ஏறக்குறைய சாத்தியமே கிடையாதுங்க. மேலும் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதை காட்டிலும் இந்த போட்டியை டிரா செய்துவிட்டாலே இந்திய அணிக்கு அது மிகப்பெரிய வெற்றிக்கு இணையானது. அந்தளவுக்கு இந்த நான்காவது போட்டி நடைபெறும் இந்த மைதானம் என்பது இந்திய அணிக்கு ராசியே இல்லாத மோசமான மைதானம். இதை புரிந்து கொண்டுதான் இங்கிலாந்து அணி இந்தளவுக்கு இந்த டெஸ்ட் போட்டியில் அதிரடியாக விளையாடி வருகிறது. மேலும் மூன்றாவது நாளான இன்றைய ஆட்டத்தில் கண்டிப்பாக இந்திய அணி பந்து வீச்சில் கம்பேக் கொடுப்பதற்கு அதிக வாய்ப்புகள் தெரிகிறது. ஏனென்றால் இந்த பிச்சின் தன்மை குறித்து இன்று காலையிலேயே வந்த பிச் ரிப்போர்ட்டின்படி மூன்றாவது நாளான இன்றைய தினத்தில் பிச்சின் தன்மை பேட்டிங்கிற்கு சாதகமாக இருந்தாலும் மழையின் காரணத்தால் ஈரத்தன்மை அதிகமாக இருப்பதால் பந்து அவ்வப்போது பவுன்சராகும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது.
ஆகவே இதை வைத்து பார்க்கும்போது இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணியை மொத்தமாக, அதாவது நேற்று இங்கிலாந்து அணி எடுத்த ரன்களோடு சேர்த்து முன்னூறு முன்னூற்றி ஐம்பது ரன்களுக்குள் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணியை ஆல் அவுட் செய்துவிடும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இன்று காலை வலைப்பயிற்சியின் போது இதே மைதானத்தில்தான் இந்திய அணி பவுலர்கள் பயிற்சியை மேற்கொண்டனர். அப்போது பும்ரா, முகமது சிராஜ் உள்ளிட்டவர்கள் வீசிய பந்து என்பது அடிக்கடி எதிர்பாராத விதமாக பவுன்சரானது. அதேபோல சிஎஸ்கே வீரர் அன்சுல் காம்போஜ் வீசிய பந்தும் நிறைய பந்துகள் பிச்சாகிவிட்டு எதிர்பார்த்த அளவுக்கு உயரம் கூட போகாமல் தாழ்வாக போனதாகவும் கூறப்படுகிறது. இதனால் இன்றைய நாளின் பிச்சின் தன்மை பேட்டிங்கிற்கு ஏதுவாக இருந்தாலும் கூட ஒரு சில இடங்களில் பந்து பிச்சாகும் போது அது பேட்ஸ்மேன்களின் கவனத்தை திசை திருப்பும் அளவுக்கு ஒன்று பவுன்சராக சென்று விடுகிறது, அல்லது தேவையான உயரத்துக்கு மேலே வராமல் குறைவாக சென்று பேட்ஸ்மேன்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்து விடுகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய மூன்றாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இங்கிலாந்து அணிக்கு சவாலாக இருக்குமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.